Jammu காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் கடந்த வாரம் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவுகிற நிலையில operation sindoor அப்படின்ற பெயர்ல இந்திய பாதுகாப்பு படைகள் பதிலடி கொடுத்துட்டு வராங்க. இந்திய ராணுவம், விமானப்படை, கடற்படை இவங்க 3 பேரும் இணைஞ்சி கூட்டா நள்ளிரவுல இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய MURIDKE, கோட்லி, முசாஃபராபாத், பஹவல்பூர் உள்ளிட்ட இடங்களை குறிவச்சு இந்த துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த பகவல்பூர்ல தாக்குதல் ஏன் நடத்தப்பட்டதுன்னு இப்ப பார்க்கலாம். operation sindoor அப்படின்னு அழைக்கப்படும் இந்த தாக்குதலின் முக்கிய இலக்கு பஹவல்பூர் தான். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய பஹவல்பூர் லாகூர்ல இருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த இடத்தை தேர்வு செய்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்த காரணம், கடந்த 3 தசாப்தங்களா இந்திய மண்ணில் பல பயங்கரவாத தாக்குதல்களை அரங்கேற்றிய அமைப்பு தான் ஜெய்ஷ் முகமது. பாகிஸ்தானின் 12வது பெரிய நகரமான பஹவல்பூர் ஜெய்ஷ் முகமது அமைப்பின் தாயகமா இருக்கு. இந்த அமைப்பின் தலைவர் மசூத் அசார் பிறந்த ஊரும் இதுதான். பயங்கரவாதிகளின் கேந்திரமா கருதப்படும் பகவல்பூர்ல உஸ்மான் ஓ அலி வளாகம் என்று அழைக்கப்படும் ஜாமியா மஸ்ஜித் சுபான் அல்லா வளாகத்தை தளமா கொண்டு ஜெய்ஷ் முகமது செயல்பட்டு வருவதா நீண்ட காலமா சொல்லப்பட்டு வந்துச்சு. இந்த வளாகம் 18 ஏக்கர் பரப்பளவுல பரந்து விரிந்து கிடப்பதாகவும், இதே வளாகம் ஜெய்ஷ் முகமது அமைப்புக்கு ஆட்சேர்ப்பு, நிதி திரட்டுதல் மற்றும் போதனைகளுக்கான மையமாகவும் செயல்பட்டு வந்ததா சொல்லப்படுது. இந்த வளாகத்துல ஒரே நேரத்துல சுமார் 600க்கும் மேற்பட்டோர் பயிற்சி எடுக்கும் வசதிகளும் இருக்கு. புல்வாமா உட்பட இந்தியா மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் இங்கிருந்து தான் திட்டமிடப்பட்டதாகவும் அதற்கான பயிற்சிகளும் இங்கதான் அளிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி லஷ்கர் தொய்பாவின் தலைமையகமாக கருதப்படும் MURIDKE பகுதி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்திய எல்லையில காஷ்மீர் பகுதிகளில் தீவிரவாதிகள் ஊடுருவலுக்கு முக்கிய காரணியா இருந்து தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தி வரும் அமைப்பா லஷ்கர் தொய்பா செயல்படுது. MURIDKE பகுதியில தான் லஷ்கர் தொய்பாவின் செயலகம் மற்றும் பயிற்சி முகாமும் இருக்கு. ஆண்டுக்கு 1000 தீவிரவாதிகளை உருவாக்கும் தீவிரவாத பயிற்சி மையம் MURIDKE பகுதியில செயல்படுது. 82 ஏக்கர்ல அமைந்திருக்கக்கூடிய இந்த பயிற்சி மையத்துல சந்தை மற்றும் குடியிருப்புகளும் இருக்கு. மும்பை தாக்குதல்ல பிடிபட்ட தூக்கிலிடப்பட்ட அஜ்மல் காசா பயிற்சி பெற்ற இடமும் இதுதான். 2000ல MURIDKE பகுதியில விருந்தினர் மாளிகை கட்ட ஒசாமா பின்லாடன் 1 கோடி ரூபாய் நிதி உதவியும் அளிச்சிருக்காரு. இதனால தான் இந்த இடங்களை குறிவச்சு இந்திய படைகள் நள்ளிரவு நேரத்துல துல்லிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க. கடந்த 3 தசாப்தங்களா இந்திய மண்ணின் பெரும் தாக்குதல்களை நடத்திய 2 பயங்கரவாத அமைப்புகளான ஜெய்ஷ் முகமது மற்றும் லஷ்கர் தொய்பாவின் கட்டமைப்புகளை அழிக்கும் பொருட்டு இந்தியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்தி இருக்கு. இதுல இந்த 2 அமைப்புகளின் தலைமையகங்கள் தகர்க்கப்பட்டுள்ளதா ராணுவ வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க.